ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். தேவூர் ஏழு கிலோமீட்டர் போகணும். சேலம் மாவட்டம் எடப்பாடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியதான் தேவூர் கிராமம். இங்கே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சரபங்கா நதியில் இருக்கக்கூடிய ஆறு வந்து சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் உற்பத்தியாகி டேனிஸ்பேட்டை, ஓமலூர், அப்படியே எடப்பாடி, அடுத்தது பார்த்திங்கன்னா செட்டிப்பட்டி, இந்த வழியாக வந்து கடைசியாக வந்து புதுப்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஊரில் தேவூருக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா அண்ணமார் கோவில் இருக்குது. தேவூர் புதுப்பாளையம் வந்துட்டோம். அந்த அண்ணமார் கோவிலுக்கு பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த சரபங்கா நதியோட ஆறு வந்து காவிரி ஆற்றில் கலக்குது. அந்த காவிரி ஆற்றங்கரையோரத்துலேயே பார்த்தீங்கன்னா சரபங்கா ஆற்றுலேயே வந்து சிவன் கோயில், ஏகப்பட்ட சிவன் கோயில் வந்து அந்த காலத்தில் சோழர்கள்லாம் கட்டி விட்ருக்காங்க. பட் இந்த கோவில் அதுக்கு சம்மந்தப்பட்டதான் தெரியல. பட் எங்களுக்கு ஒரு தகவல் கிடச்சிது, அதை பார்க்கலாம் தான் போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். போகிற வழியில் வேறு ஏதாவது தகவல் இருந்தாலும் அப்படி நம்ம பார்க்கலாம். பட் இன்னொன்று, இந்த தேவூர் பஸ் ஸ்டாண்டே ஒரு nadukal இருக்கிறதாவும் கேள்விப்பட்டிருக்கோம். பட் அதுவும் என்னென்னு சொல்லி போய் பார்ப்போம். அது அந்த இடம் தெரிஞ்சுன்னா அதையும் கண்டிப்பாக உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறோம். அமராபாளையத்துலேருந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டர்லேயே இந்த தேவூர் கிராமம் ரீச் பண்ணிடலாம். எடப்பாடியிலேருந்தும் ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் தான். நடுவில் இந்த ஏரி ஒன்று இருக்கும். இப்போ நம்ம போயிட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்து சின்ன பெருமாள் கோவில். இந்த ஓலை மாதிரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இது பெருமாள் கோவில். இதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஏரி இருக்குது. ஏரி, அந்த ஏரி ஸ்டார்ட் பண்ணாவே உங்களுக்கு தேவூர் கிராமம் வந்துச்சுன்னு அர்த்தம். பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ஏரி. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், மோலானி முனியப்பன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன், சரபங்கா நதியோடது. அந்த வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக கொடுக்குறேன், இல்லை ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன் பாருங்கள். வந்தாச்சு தேவூர் போர்டு பார்த்துட்டு இருப்பீங்க தேவூர். அந்த வீடியோவும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். தண்ணீர் வரும்பொழுது பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அந்த மோலானி முனியப்பன் கோவில்லாம் பார்த்தீங்கன்னா அருவி மாதிரி அந்த சீசன் டைம்லலாம் மேட்டூரில் தண்ணி திறந்து விடும்பொழுதெல்லாம் தண்ணி நிறைய வரும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் நிற்கிற இடத்துலேருந்து எடப்பாடிக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு கிலோமீட்டரு. இதே ரைட் சைடில் கட் பண்ணி போனீங்க அப்படின்னா சங்ககிரிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்போது கிலோமீட்டரும், பல்லக்காபாளையத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் கிட்ட வருது இந்த ரோடு தேவூருக்கு முன்னாடியே. ஆக்சுவலாக இதுதான் தேவூர் வந்துட்டோம். இங்கே nadukal ஒன்று இருக்குது அப்படின்னு இருக்காங்க, அதை பார்க்கலாம். இங்கே தான் லொக்கேஷன் சொல்லியிருக்காங்க, அதையும் போய் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டோம். முன்னாடி ஒரு ஓடு போட்ட கோ இடம் தெரியுது பார்த்தீங்களா, கோவில் மாதிரி. அது அது ஒரு பழைய காலத்து கோவில், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நாம் இப்போ நிற்கிற இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இடதுபுறமாக போனோம்னா பன்னெண்டு கிலோமீட்டர் எடப்பாடி, அப்படியே ரைட் சைடில் போனோம்னா பதிமூணு கிலோமீட்டர் பவானி குமாரபாளையம். இந்த சைடு தான் நம்ம போகணும் இப்போது. ஆமாம், காவேரிப்பட்டின்னு போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டரு. அதில் தான் நம்ம வந்து அந்த மாதேஸ்வரன் கோயிலுக்கு போகணும். அதற்கு முன்னாடி இங்கே தான் nadukal இருக்குது அப்படின்னு இருக்காங்க. பட் இந்த சைடு ஒரு கல் இருக்குது. அந்த கல் பார்த்தீங்கன்னா வரையறைகள், எல்லை வரையறைன்னு சொல்லி லாமா செல்வராஜ் அண்ணா சொன்னார். இது இந்த பக்கத்தில் பார்த்தீங்களா, இங்கே தெரியுது பார்த்தீங்களா, கல் இங்கே இருக்குது, ஆ அதுக்குள்ளே இருக்குது எல்லைக்கல்.
ம். அந்தாண்ட இருக்கிறது அது எல்லைக்கல். ஆமாம், அதோடைய எல்லை வந்து வேற ஏதாவது இருக்கா, அது எல்லைக்கல்.
இதுதான் வந்து இது.
இந்த பகுதியில் இருந்த பழைய போர் வீரர்
ஏன் புதையெல்லாம் இருக்காது. இதெல்லாம் வந்து சோழர் ஆட்சி காலத்தில் nadukal வீரமரணம் நினச்சாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா nadukal நட்டுருப்பாங்க.
இந்த இதில் வந்து போருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆடு மாடு பலியிடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி தன்னோட தலையை தானே வெட்டக்கூடிய அடையாளம் தான் அந்த கல். வந்து போரில் செத்துருப்பாங்க. அதாவது போருக்கு போகிறது மாதிரி தன்னை தானே பலி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கத்தி இருக்கு பார்த்தீங்களா, இது போருக்கு போகிறது. நவகண்டங்கிறது இப்படி முடிய பிடிச்சிட்டு கத்தி வச்சிருக்காங்க. அது நவகண்டம். அது வந்து தன் தலை தானே வெட்டு. இது வந்து போருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா எல்லை வரையறை கல்லுன்னு சொல்லி லாமா அண்ணா சொல்லியிருக்காரு. இதில் அந்த மாதிரிலாம் இல்லை. சிம்பிள் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரவுண்டு சிம்பிள் போட்ட மாதிரி இருக்குதோ. அது ஆக்சுவலாக இது மணல் பாறைங்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த பொறிஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் சில தகவல்லாம் கிடைக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கிருந்து தான் காவேரிப்பட்டி ரோட்டில் பயணம் பண்ணணும். இதில் சில கல்வெட்டில் எழுதியிருக்காங்க, அதுவும் சரியாக தெரியல. இப்போ நம்ம இங்கே காவேரிப்பட்டி ரோட்டில் போனோம் அப்படின்னா அந்த சிறு சரபங்கா நதியோட ஆற்று பாலம் வரும் அப்படின்னு இருக்காங்க. அந்த பாலத்துக்கு இடதுபுறமாக தான் உள்ளே போகணுன்னு இருக்காங்க. அதையும் போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும், பிடிக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த சரபங்கா நதியோட இன்னும் பல சிவாலயங்கள்லாம் இருக்குது, அதையும் தேடி கண்டுபிடிச்சி பதிவிடுவோம் நம்ம சேனலில். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவிலே ஒரு கோவில் போட்டிருக்கோம், சோழீஸ்வரர் கோவில்னு சொல்லிட்டு பழக்காரன் கோட்டை அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து அரசராமணி கிராமம், தேவூர்லேருந்து ஒரு கொஞ்சம் ஆறு ஏழு கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா அந்த இடமும் வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த பாலம். வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்த இடம் காவேரிப்பட்டி ரோடு. இங்கே பாலம் முன்னாடி இருக்குது. இதிலேருந்து ஆக்சுவலாக இங்கே இடதுபுறமாக இப்போ ஒருத்தர் போயிட்டுருக்காரு பார்த்தீங்களா, அந்த வழியாக தான் போகணும். பட் இப்போ தான் கோவில் கும்பாபிஷேகம் நடந்ததாமா. பட் இதுவும் சரபங்கா நதிக்கும் இந்த மாதேஸ்வரன் கோயிலுக்கும் சம்மந்தம் இருக்குமான்னு சொல்லி தெரியல. பட் இது எப்போ உருவாச்சுன்னு தெரியல, அதை உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். மற்ற கோவில்லாம் பார்த்தீங்கன்னா சோழர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. பட் இந்த கோவிலோட வரலாறு சரியாக தெரியல. பட் இருந்தாலும் சரபங்கா நதி ஓரத்தில் சிவனா சிவாலயங்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சனால நாங்கள் போயிட்டுருக்கோம் பார்க்கறதுக்கு. ஃபுல்லாக விவசாயம் தான். தேவூர் இந்த கிராமம் எடுத்துக்கிட்டிங்கன்னாவே ஃபுல்லாக விவசாயம். பச்சை பசேல் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த வெய்ய காலத்துலையும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பச்சை பசேல் இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது இடமே. ஒரு பக்கம் கரும்பு நாட்டு சக்கரை தயார் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் மஞ்சள் தயார் பண்ணிட்டு இருக்காங்க. மேலே தெரியுது பாருங்க, ஒரு பக்கம் மஞ்சள், ஒரு பக்கம் கரும்பு. ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் மாதேஸ்வரன் கோவில். தடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காட்டுக்குள்ளே தான் போகுது, போய் தான் பார்க்கணும். பழங்காலத்து கோவில் இது.
ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் கோவில். வழி எதுவும் தெரியாமல் பார்த்துட்ருக்கோம், எந்த வழியாக போகிறதுன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இதுவாக தடமான்னு தெரியல, போய் பார்ப்போம். நடு காட்டுக்குள்ளே இருக்குது, பயங்கரம்.
செல்வராஜன் ஆமாம் சார், லாமா செல்வராஜன் அப்படி போட்டிருக்காரு.
ஆமாம், லாமா சிவாஜின்னு சொல்லி பழங்க.
திரும்ப அடுத்து ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அது என்ன எடுத்து வீடியோ போடுறோம்.
ஆறு தெரியுதா? அந்த பாலம் அங்கிருந்து ஒரு சரபங்கா நதி, ஓமலூர்லேருந்து வருது இல்லை, அந்த ஆறு பாரு.
ம் ம் ம்
கரெக்டாக இங்கே வந்து கடைசியாக முடிகிற இடம் அன்னமார் கோவில்.
அடையாடா அடையாடா அண்ணா என்ன வண்டி
தாமரையெல்லாம் அங்கே இருக்கு பாரு, பின்னாடி பக்கம்.
தாமரை இல்லை, அல்லி
இல்லை, தாமரை தான் அந்த கடைசியில் இருக்கு.
அல்லி அல்லி.
அல்லி தாமரையா?
இந்தா
இங்கே வந்து இங்கே பாரு, இங்கே நிறையா இருக்குது. ஆனால் வந்து இன்னும் ஓ இதாகலை, வெடிக்கலை. இதுதான் சரபங்கா ஆறு. தண்ணி அப்படி நிற்கிற மாதிரி தான் இருக்குன்னா போயிட்டுருக்கு.
நான் முதல்ல எடுத்துக்கிட்டேன்.
தண்ணி போகல.
தண்ணி நிற்கிற மாதிரி தான் இல்லை, போயிட்டுருக்கு, மெதுவாக போகுது. தெரியுதா? ஆற்றுல கலக்கிற இடம் பக்கத்தில் இருக்குல்ல, அதனால் எதிர்த்தடிக்கல தண்ணி, அதனால். ஓகே.
அது பாலம் அங்கே இருக்கு. ம்
ஆமாம்.
அப்படியே அதை ஒட்டி கோவில்.
கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் நடந்திருக்க மாட்டிருக்கு. இன்றைக்கி வந்து சங்கு பூஜைன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். நண்பர் இங்கே ஊரில் ஒருத்தர் இந்த மாதிரி விசாரிக்கும் பொழுது, ஆமாம் இன்றைக்கி பூஜை நடக்குது வாங்கன்னு சொல்லியிருந்தார். ஓகே, நல்ல நாளில் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வயல்வெளி தான். ஃபுல்லாக அந்த வயல்வெளிக்கு நடுவில் தான் அந்த கோவில் வந்து கட்டியிருக்காங்க. பட் கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப பழங்காலத்து கோவில் மாதிரி தெரியல, சமீபத்தில் கட்டின மாதிரி தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இங்கே வரதுக்குள்ளே அந்த சங்கு பூஜையெல்லாம் முடிஞ்சுதாட்டிருக்கு. பட் இருந்தாலும் பரவாயில்ல, சிவன் தரிசனம் கிடைக்கட்டும். மாதேஸ்வரன் அருள் நம்மளுக்கு எப்போவுமே வேணும். ஆக்சுவலாக வந்து அவர் சிவன் நினைத்தால் தான் நான் முடியும். பட் இங்கே வரணும் அப்படின்னு எழுதியிருக்கு, நாங்கள் வந்துட்டோம். பட் இல்லைன்னா வர ஆக்சுவலாக நாங்கள் ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சரபங்கா நதி ஓரத்தில் இவ்வளோ கோவில் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுட்டோம். பட் ஒவ்வொரு கோவிலாக போயிட்டுருக்கோம். பட் இருந்தாலும் சிவன் அருள் கிடைக்கணும்ல, நாம் அங்கே கால் நம்மளோட கால் அங்கே தடம் பதிகிறதுக்கு அருள் இன்னைக்கு கிடச்சிருச்சு, வந்துட்டோம். ஓகே, பூஜை நடந்துகிட்ருக்கு, பார்ப்போம்.